என் அன்பு பிள்ளையே நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன் இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டமும் கவலையும் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது எனினும் நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் என்னை நினைத்து உன் மனதினை ஒருநிலைப்படுத்தி தினமும் பதினைந்து நிமிடமாவது தியானம் செய்ய மறவாதே உன் மன சுமைகள் அனைத்தும் இனி என்னுடையது என்பதை மறவாதே பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும் இறைவா என என்னை அணுதினமும் நினைப்பது என் மனதினை உருக வைக்கின்றது ஆன்மீகத்தால் பல நல்ல விஷயங்களை உணர்ந்து தங்களை தூய்மையாக்கிக் கொள்பவர்கள் அதிக தூய்மையாக கொண்டேதான் இருக்கிறார்கள் பக்தி இல்லாதவர்கள் மன நிம்மதி இல்லாமல் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் நான் கூறும் வார்த்தைகள் ஒரு சில நபர்களுக்கு நன்றாக புரிகின்றது ஒரு சில நபர்களுக்கு புரிய ஆரம்பிக்கின்றது எனினும் எல்லோரும் கட்டாயம் மன நிம்மதியை அடைய நான் வழிவகுப்பேன் எவனால் வரும் கஷ்டமும் என் நயன் சிவனால் சரியாகும் என நம்பும் உன் நம்பிக்கைக்கு பலன் நிச்சயம் உண்டு இனி எதற்கும் நீ கவலைப்பட வேண்டாம் உன் வேண்டுதல்களை நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன் செல்லமே உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நடத்தியது நானே இப்போது அனைத்தையும் நடத்தி கொண்டிருப்பதும் நானே இனி நடக்க போவதை உனக்கு நன்மையாக நடத்தி முடிக்கப் போவதும் நானே தெய்வ வழிபாடு எப்போதும் இனிமையானதாகவும் சிரித்த முகத்துடன் இருந்தால் அது என் அருகில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் பிள்ளையே இருளை பழிக்காதே இருளில்தான் விளக்கு பிரகாசிக்கிறது பிரச்சனைகளை பழிக்காதே பிரச்சனைகள் தான் பல தீர்வுகளை கொண்டு வருகிறது வாழ்வை பழிக்காதே வாழ்க்கைதான் உனக்கு என்னை தந்திருக்கிறது என் செல்லமே நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் நம்பிக்கையுடன் எதையும் கடந்து செல் நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கே திருப்பிக் கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கும் வரையில் எந்த தீயதும் உன்னை தீண்ட விடமாட்டேன் பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியவை அரசனாயினும் என் திருவடியின் கீழேதான் அதனால் யாரிடமும் உனக்கு பயமே வேண்டாம் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையையும் உனக்காக நான் மாற்றியமைப்பேன் உன் வாழ்வில் இனி உன்னிடம் இருப்பது நான் மட்டுமே என்னை நம்பி சந்தோஷமாக வாழ எனக்கான சிறப்பான வாழ்க்கை ஒரு கனவாகவே இருக்கிறதே அதை எப்போது எனக்கு நிஜமாக்கி தருவாய் என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு புரிகிறது அந்த கனவினை உனக்கு கொடுத்ததும் நானே அதை உனக்கு நிஜப்படுத்தி கொடுக்க போவதும் நானே என்பதை நீ நம்பு என் பிள்ளையே என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு மனிதர்களின் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் ஆனால் என் அன்பும் அக்கறையும் ஒருபோதும் மாறாது நீ அமைதியாக இரு எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் நடப்பதெல்லாம் என் செயல் யாரும் அதை தடுக்கவோ மாற்றவோ முடியாது காலத்தின் மூலமே நான் உனக்கு தீர்வு கொடுப்பேன் காலம் மாறும் எதற்கும் கலக்கம் தேவையில்லை ஓம் நமச்சிவாய வாழ்க என்ற எனது மந்திரத்தை சொல்லும் எல்லோருடைய சுவாசத்திலும் நான் கலந்திருப்பேன் உனக்கு பயம் ஏன் என் பிள்ளையே அன்பை விட பெரியது இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை அன்பே சிவம் என்பதை நீ எப்போது மறவாதே ஒருவர் நிலை அறிந்து உதவி செய்வது மட்டுமல்ல தர்மம் ஒருவரின் மனம் அறிந்து அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளை கூறுவது கூட ஒரு விதமான தர்மம் தான் தயங்கிக் கொண்டே நிற்காதே ஒரு முறையாவது முயற்சி செய்துவிடு வெற்றி பெற்றால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல் தோல்வி அடைந்தால் கற்றுக்கொள் முயன்றால் எதுவும் முடியும் ஆயிரம் சொந்தம் உன்னை தேடி வரலாம் ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நான் மட்டுமே என் செல்லமே உன் பிரச்சனைகளும் உன் வாழ்வின் ஒரு பகுதிதான் அவற்றை தைரியமாக எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை விரக்தியை விரட்டு விபரீத எண்ணங்களை தவிர்த்துக்கொள் அதன்பின் பின் மன நிம்மதி உனக்கு சொந்தமாகும் இனி உனக்கு வெற்றி பாதைகள் தானாக அமையும் செல்வம் அதிகாரம் உன்னை தேடி வர நான் அருள் புரிவேன் நீ வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை உன் அனுபவங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும் உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும் உன் மீது நம்பிக்கையும் என் மீது பக்தியும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வசமாகும் என் பிள்ளையே பிறரிடத்தில் நீ வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது சிறப்பு உன்னை விரும்பாத ஒன்றை நீ எப்போதும் நெருங்காதே தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால் தான் உனக்கு நீயே மனசுமையை அதிகப்படுத்திக் கொள்கிறாய் இனி அப்படி இல்லாமல் தேவையற்ற எண்ணங்களை உன் மனதிற்குள் அனுமதிக்காமல் இரு உண்மை என்பது ஊடுருவும் சூரிய ஒளி போன்றது அதை யாராலும் எதை கொண்டும் மூடி மறைத்துவிட முடியாது உண்மைக்கு பகை உள்ளத்தில் தோன்றும் பயம்தான் உண்மை உனக்குள் இருக்கும் வரை நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை நல்ல செயலை செய்வதற்கு உரிய ஆற்றலை கெட்ட மனிதர்களிடம் ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது நல்ல செயலை செய்வதற்கு நல்ல மனம் இருந்தாலே போதும் அதை செய்வதற்கான அனைத்து ஆற்றல்களையும் நான் உனக்கு தருவேன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நீ எப்போதும் நிம்மதியாக வாழலாம் நீ சந்திக்கும் கஷ்டங்களுக்காக வருந்தாதே உலகில் எந்த ஒரு விஷயமும் காரணமின்றி தோன்றுவதில்லை எல்லாமே உன் தான் என்று அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல் நறுமணம் காற்றடிக்கும் பக்கம்தான் பரவும் காற்றுக்கு எதிராக போகாது ஆனால் நல்ல மனிதனுடைய செயல் காற்றையும் எதிர்த்து எங்கும் எல்லா இடங்களுக்கும் செல்லும் என் பிள்ளையே உன் உள்ளத்தில் சிவம் எனும் ஒளி எழுந்தால் உன் வாழ்வில் இன்பம் எனும் ஒளி வருவது நிச்சயம் என் பிள்ளையே துன்பத்திற்காக வருந்த வேண்டாம் அதை தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது நான் என்றும் இருக்கிறேன் நீ பின் கவலை வேண்டாம் இனி உன்னை நான் காப்பேன் இல்லையே இல்லை என்பதை நினைவில் தடைகளை எல்லாம் செல் எப்போதும் நம்பிக்கையுடன் இரு எந்த சூழ்நிலையிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன் உன் மனவழிகளுக்கு ஒரே மருந்து நமச்சிவாய என்ற மந்திர வார்த்தை தான் அதனை நீ உச்சரிக்கும் போதெல்லாம் உன் மனம் லேசாகும் உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும் செல்லமே உன் சித்தம் தெளிந்திட சிந்தையில் என்னை நினைத்து சிவ சிவ என கூறு உன் வாழ்வே வசந்தமயமாகும் உழைப்பை தேடி ஓடு ஒருபோதும் யாரிடமும் உதவியை தேடி ஓடாதே உனக்கு அவமானம் தான் பரிசாக கிடைக்கும் ஒவ்வொரு முறையும் ஓம் என்று சொல்லும்போது நீ என்னிடம் சரை என் செல்லமே நீ என் திருவடியை நினை அதுவே உன் கடமை மற்றவை என் கடமை என் பிள்ளையே என்னை நினைத்து ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த தானத்தை வழங்கு அவை என்னை வந்து சேரும் காயங்கள் காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை என் பிள்ளையே நீ நாடுவது எண்ணெய் எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே அன்பே சிவம் அதை உணர்ந்து வாழ்வதே தவம் இந்த பிரபஞ்சத்தில் வானம் ஒன்று அதுபோலவே மனிதர்களுக்கு வாழ்க்கையும் ஒன்று இதில் யாருக்கும் வேறுபாடு இல்லை பாலை விட்டு வெண்ணை வெளியே இல்லை உன்னை விட்டு நானும் வெளியே இல்லை என்பதை மறவாதே நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை நான் உன்னை கைவிடுவதும் இல்லை ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒரு நாளும் கைவிடாது என் செல்லமே என்னை நீ உணராவிட்டாலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன் அதிகாரத்தால் மற்றவரை அடக்காதே உன் அன்பால் அனைவரையும் அரவணைத்து செல் துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை இன்பம் யாருக்கும் நிரந்தரமில்லை நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாயோ அப்படித்தான் அது உனக்கு அமையும் பிள்ளையே நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன் பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை என் செல்லமே அன்பு என்பது நெல் மாதிரி விதைத்தால் தான் முளைக்கும் வம்பு என்பது புல் மாதிரி எதையும் விதைக்காமலே முளைத்துவிடும் அதனால் எல்லோரிடமும் நீ கவனமாக இரு நீ வாழ பிறரை என்றும் கெடுக்காதே உன் சுயநலத்திற்கு முற்றுப்புள்ளிவை உன் காயங்களுக்கு மற்றவரிடம் மருந்தை தேடாதே தெய்வத்தை நாடு இன்பம் எனும் மன மருந்து உனக்கு கிடைக்கும் தந்திரமான மனிதர்களை விட்டு விலகி இருப்பது தவறில்லை இனியாவது உனக்கான வாழ்க்கையை ஆரம்பித்து வாழப்பழகு கலங்கி நிற்பதால் உன்னுடைய மனகாயங்கள் மாறிவிடாது என்னிடம் அதற்கான வழியை தேடு நான் கட்டாயம் ஒரு முடிவை தருவேன் என் செல்லமே யாருடைய அன்புக்காகவும் ஏங்காதே என்னிடம் உன் கவலைகளை கூறி அவற்றை தொலைத்துவிட உனக்கு எந்த தடையும் இல்லை யாருக்காகவும் உன் மனமகிழ்ச்சியை இழக்காதே உன் வாழ்வை உனக்காக வாழப்பழகு உனக்கு வரும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு அதனை நான் பார்த்து கொள்கிறேன் வேதனையில் வாடுவதை நிறுத்திவிட்டு நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய் இவ்வுலகத்தில் எந்த நிலையிலும் என்னை கைவிடாதது என் ஈசனின் கரம் என்று என்னிடம் நீ கூறிக்கொண்டே இருப்பது எனக்கு மனமகிழ்வை தருகிறது தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை பாரமும் இல்லை உன் இறைவன் நான் உனக்கு என்ன செய்தாலும் நல்லதையே செய்வேன் என்றும் எந்த சோதனையிலும் ஒரு வெற்றியை வைத்திருப்பேன் என்பதையும் நம்பு அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நல்லவர்களின் மனதில் உண்டாகும் நல்ல எண்ணங்கள் ஒருபோதும் வீணாவதில்லை பண்பு இல்லாத நெஞ்சில் அன்பு என்ற சிவம் நான் இல்லை என தெரிந்து கொள் நீ எப்போதும் உண்மையை சொல் அதை உறுதியாக சொல் சொல்வதை எப்போதும் தைரியமாக சொல் நான் உன்னுள் இருக்க நீ எதற்கும் தயங்காதே கவலைக்கு மட்டும் நேரம் ஒதுக்காதே நீ நல்ல சிந்தனைகளை சிந்திக்க மட்டும் அதிக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளேன் பிள்ளையே அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம் இன்றே நல்ல நாள் என நினைத்து நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விடு எல்லாம் நன்மையாகவே மாறும் நன்றி என்ற மந்திர சொல்லை என்றும் நினைவில் வைத்து பிறரிடம் பேசு நீ எதிலும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை அனைத்தையும் முடித்து காட்டும் வலிமையை உனக்கு நான் தருவேன் உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை அவர்கள் காயப்படுத்திவிட்டு விட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது இறைவா என என்னிடம் நீ கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே உறவுகள் தந்த காயங்களை நினைத்து ஒரு நாளும் வருந்தாதே சரியான தருணத்தில் அவர்களின் தவறை நான் கட்டாயம் அவர்களுக்கு உணர வைப்பேன் என் பிள்ளையே நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே முயற்சி செய்வனுக்கு விட்டு விட்டுக்கொடு உன்னிடம் கேட்பவனுக்கு உனக்கு தெரிந்ததை சொல்லிக்கொடு வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு அவ்வாறு செய்வதால் உனக்கு தேவையான உதவிகள் சரியான தருணத்தில் உன்னை வந்தடைய நான் அருள் புரிவேன் தோல்விகளுக்காக வருந்தாதே உண்மையில் நீ எதிலும் தோற்பதே இல்லை ஒன்று வெற்றி கொள்கிறாய் இல்லை என்றால் கற்றுக்கொள்கிறாய் உறவால் வரும் அன்பை விட அன்பால் வரும் உறவே புனிதமானது என் செல்லமே அதனால் யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் எல்லோரையும் நேசிக்க பழகு எது நல்லது என்பதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்காமல் அதனை செயல்படுத்த தொடங்கு என் பிள்ளையே இன்பமான வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு கலை நீ விரும்புவதை ஓயாமல் செய்து உழைத்து வாழ்வதே இன்பமான வாழ்க்கைக்கு வழியாகும் எவன் ஒருவன் தன்னால் முடியும் என்று நம்புகிறானோ அவன் வெற்றி பெறுவான் நீ எப்போதும் நேரத்தை வீணாக்காதே அதில்தான் உன் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது அதிக செல்வத்துடன் இருக்க வேண்டுமென்றால் சம்பாதிப்பதை போல் சேமிப்பதை பற்றியும் நினைக்க வேண்டும் அளவுக்கு மீறிய செல்வமோ அளவுக்கு மீறிய வறுமையோ மனிதர்களை ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் திறமையற்றவர்களாகவும் மாற்றிவிடுகிறது ஆனால் என்னை நினைத்து பக்தியை என் மீது செலுத்தினால் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிலையான நல்ல தீர்வு கிடைக்கும் எப்போதும் ஆரோக்கியமும் செல்வமும் நீண்ட ஆயுளும் பக்தியின் மூலமே பெற முடியுமே தவிர வேறு எது ஒன்றாலும் இவற்றை தந்துவிட முடியாது என்று புரிந்து கொண்டு வாழப்பழகு என் செல்லமே அதிகாரத்தை வெல்வது அன்பு பயத்தை வெல்வது பக்தியுடன் சேர்ந்து வரும் துணிவுதான் மற்றவர்களை குறை சொல்லும் முன் உன்னை பற்றி யோசி வெற்றி பெறுவதற்கான சூழலை எப்போதும் உன்னிடம் உருவாக்கிக் கொள் அதற்குரிய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருவேன் எவன் ஒருவன் அதிகமாக தனித்து நிற்கிறானோ அவன்தான் மிக பலமான மனிதன் ஏனென்றால் அவனுடன் நான் இருக்கிறேன் எல்லோரையும் காப்பாற்றக்கூடியது எதுவோ அதுவே தர்மமாகும் என் பிள்ளையே எதையும் வித்தியாசமாக செய்ய முயற்சி செய் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் எப்போதும் கோபத்தோடு இருப்பவர்கள் எதிலும் நஷ்டத்தையே பரிசாக பெறுவார்கள் நாளை என்பதை கனவாக நினைத்துக்கொள் இன்று என்பது நிஜமாக உள்ளது அதனை நீ மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள் என் பிள்ளையே பொறுமை என்றும் கசக்கும் ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் என்றும் இனிக்கும் என்பதை உணர்ந்து வாழ என் செல்லமே தோல்வி ஏற்படும் வேளையில் உடனடியாக உணர்ச்சிவசப்படக்கூடாது வசப்படக்கூடாது வெற்றி கனியை பெற நீ பக்குவப்படுகிறாய் என்றுதான் அர்த்தம் இதனை புரிந்து கொள்ளாமல் வருத்தப்படாதே பிறருடைய குற்றம் குறைகளை அதிகமாக சிந்திப்பதை விட உன் குறைகளை அதிகமாக சிந்தனை செய்து உன்னை நீயே திருத்திக் கொண்டால் போதும் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நீ அதுபோல் இல்லாமல் எப்போதும் மன வாழ பழகு உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சம்பாதித்துக்கொள் உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமிக்க பழகு உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிறருக்கும் கொடு நீ இப்படி இருப்பதையே நான் அதிகம் விரும்புகிறேன் உனக்கு அனைத்தையும் நான் உன் மனம் நிறைவாக இருக்கும்படி உனக்கு கொடுக்கவும் செய்வேன் என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் நிறையவே உண்டு என் செல்லமே உன் சோம்பலை உடைக்க ஆன்மீக பாடல்களை கேட்க பழகு வெளியில் உள்ள வறுமையை விட உன் மனதில் உள்ள ஆபத்தானது உன் வறுமைகளையும் யாரிடம் காட்டிவிடாதே அதை உனக்குள்ளேயே வைத்திரு அதை போக்குவதற்கான ஆற்றலை நீ வளர்த்து கொள்வதில் முனைப்புடன் இரு நல்ல குறிக்கோள்களை நோக்கி உன் மனதை திருப்பு வெற்றியும் உன்னை நோக்கி திரும்பும் நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பித்துப்பார் நீ எதிர்பார்க்கும் நன்மை விரைந்து வந்து உன்னை சேரும் உண்மை எப்போதும் கற்பனையை விட அதிசயமாகவே இருக்கும் உன் ஆற்றலை உணர்ந்து தெய்வத்தின் துணையுடன் முயற்சித்தால் உனக்கு வெற்றி உறுதி என் பிள்ளையே உழைக்கும் மனிதனின் உறக்கம் இனிமையானது அதுபோல் பக்தியுள்ள மனிதனின் வாழ்க்கை அதிசயம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும் என்பிள்ளையே தன்னலம் இல்லாமல் உழைப்பவன் வாழ்க்கையில் உயர்ந்து காணப்படுவான் உனக்கான வேலையை நீ ஒழுங்குபடுத்தி செய்யாவிட்டால் நீ கடக்கும் ஒவ்வொரு நாட்களும் புனிதமாகாது உன் வாழ்க்கையும் புனிதமாகாது என்பதை நினைவில் வை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது அதுதான் மனித மனதின் சக்தி அதனை நீ ஒருபோதும் மறவாதே என் செல்லமே அறிவின் தாயகமாக இருப்பது என் அருள் நிறைந்த உள்ளம்தான் சிந்திக்காதவன் முட்டாள் சிந்திக்க துணியாதவன் கோழை சிந்திக்க மறுப்பவன் பிடிவாதக்காரன் இதனை புரிந்து நீ சரியாக சிந்தித்து உன் வாழ்வை சரியாக வடிவமைத்துக் கொள் நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தியை பெற்று வளமுடன் வாழ்வார்கள் மனிதர்களுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்தவை அல்ல உன் மனதை சார்ந்தது என்பதை உணரு பணம் பசியத்தான் போக்கும் பணத்தால் எல்லா சூழலிலும் துன்ப உணர்ச்சியை அழித்து இன்பம் கொடுக்க முடியாது ஆனால் என் மீது உள்ள உன் பக்தியின் மூலமே உன்னுடைய துன்பங்களை நீ போக்கிக் கொள்ள முடியும் பிள்ளையே நீ என்னை வணங்க தொடங்கும் போதே உன் வாழ்விலும் வளர தொடங்குகிறாய் என்றுதான் அர்த்தம் உன் சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும் உன் சுறுசுறுப்போ எல்லாவற்றையும் எளிமையாக்கும் தவறு செய்வது மனித குணம் அந்த தவறை மீண்டும் செய்யாதவாறு தவறு செய்த நபருக்கு அதை புரிய வைத்து மன்னிப்பதே தெய்வத்தின் குணமாகும் எதுவும் சாத்தியம் என்று நம்புபவர்களுக்கு எதுவும் சாத்தியமாகும் காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்பவர்களுக்கு காலமும் உதவி செய்யும் என்பிள்ளையே ஏழை ஆனாலும் உள்ளத்தில் போதிய திருப்தி இருப்பின் அதுவே பெரிய செல்வமாகும் நேர்மை என்ற முத்திரை பதித்த முகமாக உனது முகம் ஒளிவிசட்டும் அதுவே பிறரை கவரும் உண்மையான அழகு என் செல்லமே நல்லொழுக்கம் இன்பமான நல்ல வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் தீய பழக்கம் எப்போதும் துன்பத்தையே கொடுக்கும் நீ ஒரு பொருளை மதித்தால் அதுவும் உன்னை மதிக்கும் நெருப்பு விறகை தின்றுவிடுவது போல் பொறாமை கொண்ட நபர்கள் அவர்கள் செய்த நன்மைகளை அவர்களின் பொறாமை குணமே தின்றுவிடும் என்பதே மிகப்பெரிய உண்மை நீ அப்படி இல்லாமல் நல்ல பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் வளர்த்துக்கொள் உன் வாழ்வில் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும் நீ எப்போதும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் என் செல்லமே